அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் டு எவ்ரி ஒன். சகோதர சகோதரிகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்க எல்லாரும் சாப்பிட்டாச்சா? இன்னைக்குங்க என்ன பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி அப்படின்னா, ரொம்ப நாளாச்சுங்க நம்ம சேனல்ல வந்து குக்கிங் வீடியோ அப்லோட் பண்ணி. இன்னைக்கு என்ன நம்ம வீட்டுல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அப்படின்னா, நம்ம தமிழ்நாடு ட்ரெடிஷ்னல் ரெசிபியான இட்லி அண்டு சட்னிங்க. சட்னி இல்லாம இட்லி எப்படி வந்து காம்போ கரெக்டா இருக்கும்? மாஸ்டருக்கு வந்து காலையிலேயே பிரெட் ஆம்லெட், அது கூட தோசைங்க. தோசை வந்து சுட்டு கொடுத்தது. அதை வந்து அவங்க சாப்பிட்டு போயிட்டாங்க. ஏன்னா ஸ்கூல் வந்து எட்டரை மணிக்கு ஸ்டார்ட் ஆயிடுது அப்படிங்கிறதுனால அவங்களுக்கும் வந்து இட்லி அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனா அவங்களுக்கு ஈவினிங் தான் வந்து செஞ்சு கொடுக்கணும். இப்போதைக்கு வந்து நானும் நூர்ஜஹான் தான் இட்லி செஞ்சு சாப்பிட போறோம். இட்லி தேவையான பாத்திரம் எல்லாமே வந்து கழுகி நீட்டா வந்து காய வச்சு வச்சிருக்கேன். இன்னைக்கு வந்து நம்ம சட்னி செய்ய போறோம் அப்படின்னு சொன்னேன்ல, இட்லி வித் சட்னி. ஆனா அந்த சட்னில வந்து ஒரு முக்கியமான குறிப்பு இருக்குங்க. இதுல எந்த விதமான கல்லையுமே நான் வந்து சேர்க்க போறது இல்ல. தேங்காய், அப்புறம் காஞ்ச மிளகா, ரெண்டே ரெண்டு பல்லு வெள்ளைப்பூடு, இது மட்டும் கலந்து தான் செய்ய போறேன். ஏன் வந்து நான் இன்னைக்கு வெறுமனவே தேங்காய் சட்னி மட்டும் செய்ய போறேன் அப்படின்னா, காஷ்மீர்ல வந்து பொட்டுக்கடலை இருக்குல்ல, அது கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம எங்கேயாவது சூப்பர் மார்க்கெட் போனா மட்டும்தான் அந்த பொட்டுக்கடலை வந்து வாங்கிட்டு வர முடியும். வாங்கிட்டு வந்து வச்சிருந்தா ஆனா முடிஞ்சிருச்சு. கடலை இருக்கையில தேங்காய் காணும், தேங்காய் இருக்கு இப்ப கடலையே காணும், அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. சரி பரவாயில்ல, இருந்தாலும் வந்து நமக்கு வந்து இட்லி அப்படின்னாலே தேங்காய் சட்னி தான். தக்காளி சட்னி கூட எனக்கு வந்து அந்த அளவுக்கு இறங்காதுங்க. அதுவும் தேங்காய் சட்னி தான் இட்லிக்கு வந்து பெஸ்டான காம்போவா இருக்கும் என்னை பொறுத்த மட்டும். ஸோ அது வித்தவுட் கடலைங்க கோகோனட் சட்னியும் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இன்னைக்கு காட்டுறேன், நீங்க பாருங்க. ஆஹ் சரி வாங்க, நம்ம வள வளன்னு பேசிட்டே இருக்காம வீடியோக்குள்ள வந்து போயிடலாமா? இப்ப நீங்க பாக்குறீங்கல்ல, இந்த தேங்காய் வந்து நம்ம தமிழ்நாட்டுல இருந்து வந்த தேங்காய் தான். இந்த தேங்காய் வந்து நம்ம உடைச்சு எடுத்துடலாம். இருங்க, இங்க வச்சு உடைச்சோம்னா நாஸ்தி ஆயிரும். தேங்காய் வந்து இது வந்து பாதி முடியும் நான் போட மாட்டேன், இதுலயும் கம்மியா தான் போட்டு வந்து சட்னி வந்து வைக்க போறேன். இதை வந்து சில பேர் துவையல் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து நம்ம ஸ்டைல்ல வந்து வைக்கலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏன்னா தேங்காய் வந்து நான் அதிகமா புழங்கவும் மாட்டேன். ஏன்னா தேங்காய் வந்து நான் அதிகமா புழங்கவும் மாட்டேன். இது அழகான தேங்காய்ங்க, நல்லா பெரிய தேங்காய். இதுல வந்து பாதியை மட்டும் நம்ம கீறி சட்னி வச்சிடலாம். நல்ல அருமையான தேங்காய்ங்க. வந்து நான் இந்த அளவுக்கு மட்டும் தான் எடுத்திருக்கேன். நான் சொன்னேன்ல, ஒரே ஒரு வரமிளகா, ரெண்டு பச்சை மிளகா. எனக்கு காரம் வந்து ரொம்ப பிடிக்குங்க. இதுல ரெண்டு பச்சை மிளகா போடலாமா ஒண்ணு போடலாமான்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன். இது வந்து இங்க காஷ்மீர்ல உள்ள காஞ்ச மிளகாங்க. காஞ்ச காஞ்ச மிளகாய் வந்து அப்படியே போட்டு கிரைண்ட் பண்ணிடுவேன். இதுல கூட வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், ஏன்னா ரொம்பவும் செய்யக்கூடாதுல்ல. ஃபைனல் அங்க coconutchutney செய்யறதுக்காக நான் என்னென்ன எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னா, தேங்காய் வந்து கொஞ்சமா தான் எடுத்திருக்கேன். அதுல ஒரு வரமிளகா, ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரே ஒரு பல்லு வெள்ளை பூண்டுங்க. இது ஒரு பல்லு, ஆமா ஒரே ஒரு பல்லு வெள்ளை பூண்டு, இது மட்டும் தான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை ஃபர்ஸ்ட் லேசா வந்து மஸ்டர்ட் ஆயில்ல வந்து வதக்கிடலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் மிக்சர் ஜார்ல போட்டு கிரைண்ட் பண்ணிடலாம். coconutchutney செய்யறதுக்காக கடாய் வந்து வச்சுட்டேன். கடாய் வந்து ஹீட் ஆயிட்டு இருக்கு. இதுல லேசா வந்து மஸ்டர்ட் ஆயில் சேர்த்து அதுலயே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம். கடாய் வந்து ஹீட் ஆகி வந்ததுக்கு அப்புறம் மஸ்டர்ட் ஆயில் சேர்த்துட்டு அதுல இந்த வரமிளகா, அது கூட தேங்காய் சில்லு, ஒரே ஒரு வெள்ளை போடுங்க. இது எல்லாத்தையும் லேசா வந்து பொன் வறுவலா வறுத்து எடுத்துடணும்.
ஆயில் வந்து ஹீட் ஆயிருச்சு. இப்போ இதுல வரமிளகா, பச்சை மிளகா வந்து நான் இந்த எண்ணெயில வந்து சேர்க்கல. அதை வந்து தனியா நம்ம கிரைண்ட் பண்ணுவோம்ல மிக்சர் ஜார், அதுல தான் வந்து சேர்க்க போறேன். இப்போ இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பண்ணிட்டு மிக்சர் ஜார்ல அப்படியே மாத்திடலாம். ம் you want more juice? Okay. நான் இதை வந்து உங்கள்கிட்ட முதல்ல காமிச்சிடுறேன். இங்கே பாருங்க, நேற்று தான் இந்த இட்லி மாவு வந்து கிரைண்ட் பண்ணி வச்சுருந்தேன். எப்படி வந்து பொங்கி போய் வந்திருக்குன்னு பாருங்களேன். இதை வந்து நம்ம வேற ஒரு கண்டெய்னர்ல மாத்திரலாம். இப்போ ஃப்ரிட்ஜ் வந்து இன்னும் மாட்டாம இருக்குங்க. இதை எப்படி வந்து நான் ஸ்டோர் பண்ணி வைக்க போறேன் அப்படின்னு எனக்கே தெரியல. நான் இட்லி அரைச்சி வச்சிருந்த மாவு இந்த அளவுக்கு வந்து பொங்கி போயிருக்கு அப்படின்னா இப்போ இட்லி வந்து நான் சூப்பரா வந்து அரைச்சி வச்சிருக்கேன் அப்படின்னு தானே அர்த்தம். பாருங்க எப்படி வந்து வலிஞ்சு வந்திருக்கு அப்படின்னு. இதை வந்து வெளியே எடுத்துடலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா காஷ்மீர்ல நான் மாவு ஆட்டும் போது இதுதாங்க ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி வந்து புளிச்சு வந்தது. அந்த மர வீட்டில தான் வந்து ஃப்ரிட்ஜ் வந்து வச்சிருக்கோம். இன்னும் இந்த நீ புது வீட்டுக்கு வந்து எடுத்துட்டு வரல. உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சு அப்படின்னா இந்த வித்தவுட் ஃப்ரிட்ஜ் நம்ம எப்படி வந்து மாவை ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னு அதை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. ஃபர்ஸ்ட்டுங்க நம்ம கரண்ட் வந்து இருக்கும்போது இந்த சட்னி வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துடலாம். கரண்ட் போச்சு அப்படின்னா தண்ணி சேர்த்து கிரைண்ட் பண்ணோம்னா போதும். ஃபைனலாக தேங்காயை வந்து இந்த அளவுக்கு கிரைண்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து வேற ஒரு பவுலில் வந்து மாத்திரலாம். தேங்காயை வந்து சூப்பராக கிரைண்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ திரும்ப வந்து இதில் கொஞ்சமாக எண்ணெய், காஷ்மீரில் வந்து கருவேப்பிலை இதெல்லாம் வந்து கிடைக்காதுங்க. கடுகு வந்து முடிஞ்சிருக்கு, கடுகு வந்து இல்லைங்க. ஸோ அதனால எம்டியாங்க எண்ணெய், அதுல லேசா உப்பு மட்டும் போட்டு தாளிச்சு இதை வச்சுதான் வந்து இன்னைக்கு நம்ம இட்லி வந்து சாப்பிட போறோம். ஃபைனலாங்க நம்ம இட்லி வந்து சுட ஆரம்பிச்சிடலாம். இட்லி தட்டு இதுதான். இது வந்து இங்க பாருங்க, அலுமினியம் இட்லி தட்டு. நம்ம மூடி வச்சிடலாம். தண்ணி வந்து ஊத்தி வச்சிட்டேன். டேஸ்டி. இந்த இட்லி மிக்சர்ல வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். அது கூடவே கொஞ்சமா வந்து சோடா உப்பு சேர்த்துடலாம். நிறைய சேர்த்தோம்னா இட்லி ஒரு மாதிரியா மஞ்சள் கலர்ல வந்துடும். ஃபைனலாக நம்ம இட்லி மிக்சரும் சூப்பராக வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ தண்ணி வந்து கொதிச்சு வரவும் இட்லி வந்து ஊற்றிடலாம். இந்த ரொம்ப நாள் ஆச்சு, இந்த அளவு கரெக்டாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். தண்ணி வந்து கொதிச்சிருச்சு.
வந்து கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ இதில் வந்து நம்ம இட்லி மாவு வந்து சேர்த்துடலாம். அதுக்கு முன்னாடி லேசாக வந்து எண்ணெய் சேர்த்துடலாம்.
Two, three.
இங்கே வந்து மஸ்டர்ட் ஆயில் தான் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால நான் எல்லாத்துலேயுமே மஸ்டர்ட் ஆயில் தான் சேர்க்குறது. ஓகேங்க, இப்போ இட்லி வந்து நம்ம ஊற்றிடலாம். இதில்
Look at me.
ஃபைனலாங்க இட்லி வந்து வெந்துருச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம இதை வந்து வெளியே எடுத்துடலாம். இங்கே பார்த்தீங்களா, சூப்பராக வந்து வந்திருக்கு. ஃபைனலாங்க இட்லி வந்து ரெடி பண்ணி எடுத்தாச்சு. நல்லா சூடாக இருக்கு. இங்க பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. ஒரு ஸ்டைலில் நல்ல சாஃப்டான, இங்க பாருங்க நல்லா பொசு பொசுன்னு வந்திருக்கு. பார்க்கவே வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்குங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இன்னைக்கு தான் வந்து இட்லி இந்த மாதிரி வந்திருக்கு. நல்லா சாப்பிடக்கூடிய அளவுல, அதுவே வெறுமனவே சாப்பிடலாம் போல. சூப்பரா வந்து வந்திருக்குங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. நமக்கு இட்லி அப்படின்னாலே போதுங்க. இட்லிக்கு வந்து சட்னி தாங்க அல்டிமேட் காம்போ. இட்லிக்காக செஞ்ச இந்த கோகோனட் சட்னியை வச்சு ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஃபைனலாங்க இட்லி வந்து நம்ம சாப்பிட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு.
Be eat but happy.
அமேசிங்கா இருக்குங்க. அந்த ஊர் ஸ்டைல அப்படியே இருக்கு. அந்த சுவை வந்து மாறாம இருக்கு. என்ன ஒண்ணு கடல மட்டும் தான் மிஸ்ஸிங் ஆச்சு. மற்றபடி வந்து இட்லி வந்து அல்டிமேட்டா இருக்குங்க.
Huh? Sick.
Jahan, you want to take idli?
Huh?
You want to take idli?
Huh? No, no.
இன்னும் நூர்ஜஹானுக்கு எந்த ஒரு ஒர்க்கும் பண்ணலங்க. ஏன்னா இந்த இட்லிக்காக தான் ஃபர்ஸ்ட் நம்ம இட்லி சுட்டு சாப்பிட்டுக்கிடலாம், அதுக்கப்புறம் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு. இட்லிங்க, இட்லி இல்லாம வந்து லைஃபே கிடையாது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அந்த ஒரு டேஸ்ட் அப்படியே இருக்குங்க. இது வந்து வித்தவுட் கடல சட்னி அப்படின்னே வந்து சொல்ல முடியாது. சூப்பரா இருக்கு. ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Thank you so much and take care. ஏன்னா இதுக்கு மேல பேசினா அப்படின்னா இட்லி ஆறிடும், அதுக்காக தான்.